நேற்றிலிருந்து ஒரு போலி துண்டு பிரச்சாரம் ஒன்று முகநூலில் வாட்ஸ்அப் பைபரில் என்ன பொது வலையமைப்புகளில் வந்து பரவப்பட்டிருக்கின்றன. அதில் வந்து மாவீர நாளை செய்ய சொல்லி அனுமதி கொடுத்ததாகவும் அனுரகுமார திசாநாயக்காட கையெழுத்தோட அந்த ஒரு போலி கடிதம் வந்திருக்குது. அதில் பார்த்தீங்களாக இருந்தால் இரண்டு பக்கத்துக்கும் சிங்கக்கொடியும் சிங்கக்கொடியும் நடுவுக்குள்ள அனுரகுமார திசாநாயக்கான படமும் அவருடைய கையெழுத்திலையும் ஒரு போலி கடிதம் ஒன்று உலாக விடப்பட்டிருக்குது. ஐரோப்பாவில் இருந்தால் அது வெளிவந்திருக்குது. அதுல வந்து எழுதப்பட்டிருக்குது, மாவீர நாள் செய்யலாம் என்றும் ஆலயங்கள் பாடசாலைகளை அமைதியாக செய்யலாம் என்று சொல்லி அந்த ஒரு போலி கடிதம் வந்திருக்குது. உண்மையில அந்த கடிதம் வந்து போலி என்றதை வந்து உணராத சில பேர் வந்து தொடர்ச்சியாக வாட்ஸ்அப் பைபர் என்ன முகநூல்ல வந்து பகிர்ந்து கொண்டிருந்தவர். ஆனால் ஒரு ஒரு அரச அதிபர் இல்லை ஒரு அரசாங்கத்தால் விடப்போடைய ஒரு கடிதமோ அறிக்கையோ அவை இந்த வர்த்தமானியில வந்து வரும், இல்லையோ ஊடகங்கள்ல வந்து எழுத்து ஊடகங்கள்ல முற்கூட்டியே கொடுக்கப்படும், உத்தியோகபூர்வமாக கொடுக்கப்பட்டு வார செய்தி தான் நம்பக்கூடிய செய்தி, இதுதான் உண்மை. ஆனால் எங்கேயோ இருந்த ஒரு துண்டு பிரச்சாரத்தை விட்ட உடனே அதை தூக்கி எல்லாரும் பகிர்ந்து கொள்றன்றது ஒரு வேதனைக்குரிய விடயம். அதுக்கு அப்பால இன்றைக்கு நாங்கள் வந்து வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயத்துக்காக நாங்கள் அரசியல் ரீதியாக தந்தை செல்வா போராடி அதை கொண்டு தலைவர் பிரபாகரன் கையில் கொடுத்து தலைவர் பிரபாகரன் வந்து ஆயுத ரீதியாக போராடி இன்றைக்கு எங்கட இளம் சமூகத்தின் கையில கொடுத்துருக்குது. அந்த தமிழீழம் என்ற கோரிக்கையோட நீங்கள் போரா போராட வேண்டும் என்று இளையோர்கள் கையில கொடுத்துருக்குது. இந்த அந்த அடிப்படையில் இந்த பதினைஞ்சு ஆண்டு காலமாக நாங்கள் எமது வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயத்தை மீட்கும் கோரிக்கையோடு நாங்கள் சர்வதேச ரீதியாக போராடி கொண்டிருக்கோம். அதில் வந்து நாங்கள் வைக்கும் கோரிக்கை அங்கே நடந்தது இனப்படுகொலை, சர்வதேச விசாரணை எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு பொது வாக்கெடுப்பு வேண்டும், பொது வாக்கெடுப்பு தமிழீழம் பிரிந்து போவதற்கு நாங்கள் தனி ஆட்சி ஆளுவதற்குன்னு கோரிக்கையோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இது இவ்வாறு இருக்க இங்க வந்து பாத்தீங்களாக இருந்தால் இந்த போலி கடிதத்தை பரப்புற விஷயத்துல வந்து எங்கட மக்கள் வந்து ஒரு கொஞ்சம் கூட அக்கறை சிந்தனை இல்லாமல் பரப்பி கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு விஷயத்தை கவனமா அடுங்கோ. ஒரு அரச பக்கத்தால வார கடிதம் அவைந்த அரச ஊடகங்கள்ல வந்த பின்புதான் வெளியில வரும். இன்றைக்கு எங்கட அரசியல் கைதிகள் வந்து இன்று வரையும் வந்து ஜெயில இருக்கணும். அவர் வந்து பொது மன்னிப்பு கொடுக்கலாம். அதாவது எந்த குற்றமும் செய்யாமல் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற கைதிகளுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து வெளியில விட வேண்டியது இவர் உடனே செய்யலாம். அது மட்டுமில்லை, இன்றைக்கு மாவீரர் நாள் அப்படித்தான் அவற்றுடைய கடிதம் உண்மையான கடிதமாக இருந்தாலும் அது உண்மை இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு எங்கட மாவீர துயிலுமில்லம் முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்டு சிங்கள இராணுவ முகாம்கள் இருக்கு. முதல்ல இந்த இராணுவ முகாம்களை அவர் அகற்ற வேண்டும். அதுக்கு பல மக்கள் என்று ஆயிரக்கணக்கான காணிகள் ஆக்கிரமிப்பிருக்கு, அதுலேருந்து இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும். இப்படி பல விடயங்கள் அனுரகுமார திசாநாயக்கா செய்ய வேண்டிய வேலை இருக்குது. ஆனா இது இவ்வாறு இருக்க இன்றைக்கு இந்த முகநூல் வழியே ஏதோ உலகத்துல பெரிய ஒரு மாற்றம் வந்தது போல ஒரு சிங்கள தலைவன் போய் முடிய என்னமோ ஒரு இனவரி பிடிச்ச சிங்களவன் தான் வந்திருக்கிறான். ஜேபி என்பவன் வந்து சாதாரணவன் கிடையாது. சிங்கள அரசியே எதிர்த்து ஆயுதம் தூக்கி போராடினவன் தான் இந்த ஜேவிபி. அது சிங்கள அரசுக்கு எதிராக போராடினவன் ஒருதன் வந்து இன்றைக்கு வந்திருக்கிறான். அவன் எங்கட தமிழ் மக்களுக்கு உரிமை தருவான்றது எந்த அளவுக்கு நீங்க நம்ப போறீங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா இந்த படிச்சவங்கள் என்று சொல்லி யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் படிச்ச முட்டாளவள், இந்த பல்கலைக்கழகம் வழி இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த அழிவை கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அழிவுக்கு காரணம் இந்த படிச்ச முட்டாள்கள். இந்த படிச்ச முட்டாள்கள் தான் இன்றைக்கு ஜேவிபியோட ரெண்டு கொண்டு. அது மட்டும் இல்லை, இந்த புலம்பெயர் நாடுகள்ல இருந்து கொஞ்சம் பேர் போய் கொழும்பு வரையும் போய் சந்திச்சுட்டு அனுராவை சந்திச்சதும் இங்கே வந்து சந்திச்சு போட்டு இந்த ஆதரவை கொடுத்து இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா இன்றைக்கு இன்றைக்கு சொல்றார், இன்றைக்கு அமைச்சுக்கள் இந்த பதவியேற்பில் அவர் சொல்றார், இலங்கை தமிழர்கள் புலம்பெயர் நாளில் இருக்கிற அனைவருக்கும் தான் நன்றியை சொல்றார், அவர் எல்லாருடைய ஆதரவு உண்டு. உண்மையில இந்த தமிழர் சமுதாயத்துக்கு அப்புறம் வந்து இந்த அயோக்கிய தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கட ஈழ விடுதலை போராட்டத்துக்கு மண்ணள்ளி போட்டார்கள், புதகுழி புளிச்சு போட்டார்கள். இதுதான் உண்மை. உண்மையில பார்த்தீங்களாக இருந்தால் இந்த எங்கட மக்களை அந்த கொத்து கொத்தாக முள்ளி வாக்காலுக்கு கொண்ட இராணுவத்தின இன்றைக்கும் அங்க விளம்பாரான். அவனுக்கு எந்த தண்டனையும் இல்லை, தளபதிகளுக்கு எந்த தண்டனையும் இல்லை. எங்கட பெண்களை கற்பழிச்சு பாலியல் வன்கொடுமை செய்து இவ்வளத்தை செய்தவனுக்கு எந்த தண்டனையும் இல்லை. இதெல்லாம் அனுரகுமார திசாநாயக்கா கொடுப்பார். முதல் அதை செய்ய சொல்லுங்க அவரை. ஆனா ஒரு உதாரணத்தை மட்டும் எங்கட மக்கள் புரிந்து கொள்ள வேணும். தமிழீழம் என்ற கோரிக்கை கைவிடப்படவில்லை. அந்த கோரிக்கைக்காக நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், போராடத்தான் போறோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இதில் ஒரு விடயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது வந்து இஸ்ரேல் மக்களை வந்து கொண்டு குவிச்சவர் வந்து ஹிட்லர். ஹிட்லரோட இருந்த ஒரு இராணுவ தளபதி எங்கேயோ ஒரு நாட்டுல தலைமறைவா இருக்கேக்குள்ள எத்தனையோ ஆண்டு காலத்துக்கு பின்பு தூக்கி கொண்டு இஸ்ரேல கொண்டே வச்சு மரண தண்டனை கொடுத்தவங்க இஸ்ரேல் அரசு, இஸ்ரேல் மக்கள். அந்த அளவுக்கு ஒரு ஒரு தங்கட இனப்பற்று கொண்ட இஸ்ரேல் மக்கள் இருக்கேக்குள்ள, அதுவும் காரணம் குறுகிய ஆண்டு காலத்துக்குள்ள ஒரு பதினஞ்சு ஆண்டு காலத்துக்குள்ள ஒரு சிங்களவனை கூப்பிட்டு சிங்களவனுக்கு மாலை போட்டு சிங்களவனை வந்து மேன்மைப்படுத்தி சிங்களவன் செய்யறதான் சரி, நாங்கள் எல்லாத்தையும் விடுவோம். ரெண்டாயிரத்தி கனடாவிலேருந்து ஒருத்தர் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் நடந்தது எல்லாம் நாங்கள் ஒரு கருப்பு கருப்பா நினைச்சு கொண்டு இனி ஆதரவு கொடுப்போம். நீங்க என்னத்தை பிடுங்க போறீங்களா ஆதரவு கொடுத்து? சிங்களவனுக்கு ஆதரவு கொடுத்து என்ன பிடுங்க போறீங்க? இந்த சிங்களவன் வந்து வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயத்தை அங்கீகரிப்பானோ? இல்ல தமிழருக்குரிய தீர்வை தருவானா? ஒன்றும் தரமாட்டான்றான். நீங்க ராஜபக்சா குடும்பத்திட்ட எடுத்தாலும் எடுத்திருக்கலாம், வேணா இனப்படுகொலை பழிய வச்சுக்கொண்டு ஏதாவது தந்தாலும் சரியே தவிர இந்த ஜேபிக்கு நீங்கள் பெறலாம்ன்றது வாழ்க்கையில நடக்காது. மக்கள் ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டும். தயவு செய்து இந்த ஜேபியை நம்பி போய் இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிற ஆக்கள் ஒரு கொஞ்சம் பேரும் இந்த கொஞ்சம் படித்த முட்டாளை நம்பி எல்லாத்தையும் இழந்து விடாங்க. நாங்கள் தமிழீழ விடுதலை காண்டித்தான் நாங்கள் போராடுறாங்க என்பதை வந்து மறந்து விடாங்க. எங்களோட போராட்டம் இன்று வரையும் தொடர்ந்து கொண்டான் இருக்கும். எங்களோட உரிமை கிடைக்கும் வரை, எங்களோட உரிமை எங்களோட மண்ணை அடையும் வரையும் எங்களோட போராட்டம் தொடரும் என்பதை வந்து சொல்லிக்கொண்டு, ஆனால் இந்த வார ஆண்டு கால பகுதியில் உள்ளூராட்சி தேர்தல் நடக்க போகுது, அங்கால மாகாண சபை நடக்க போகுது. அந்த மாகாண சபையும் உள்ளூராட்சியையும் தந்த கைக்குள்ள கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகுதான் தமிழ் மக்களுக்கு திருக்கவால் அடி இருக்குது. அது நிச்சயமா நடக்கும். அப்ப இது எல்லாத்தையும் கலைஞ்சு நீ எல்லாத்தையும் எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டீங்க அரசியல் தலைவர்கள். உங்களோட உள்ளக முரண்பாடு தான் இன்றைக்கு இவ்வளவுல நாங்கள் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு கட்சி வேறுபாடு இல்லாமல் தமிழராக நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து இந்த உள்ளூராட்சி சபையையும் வரப்போற மாகாண சபையை நீ கையகப்படுத்தினா மட்டும் நாங்கள் தமிழனாக அந்த மண்ணில் நடமாடலாம். இல்லை என்றால் ஒரு குறுகிய காலத்துக்கு நாங்கள் எல்லாத்தையும் இழந்து தெருவுக்கு வார நிலைமை ஒன்று ஏற்படும் என்பதில் சொல்லிக்கொண்டு, மற்றது இந்திய இராணுவம் வரைக்கும் இதே மாதிரி தான் வந்தது. எல்லாரும் மாலை போட்டு இளநீ கொடுத்து வரவேற்ற கடை இந்திய இராணுவம் என்ன செய்தவன் என்றது வரலாறு உங்களுக்கு இருக்குது, வரலாறு பாடம் சொல்லி இருக்குது. அதே போல வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் தயவு செய்து புரிந்து கொண்டாங்க. இப்படியான அந்த போலி துண்டு பிரச்சாரங்களை இந்த போலி துண்டு பிரச்சாரங்களை நம்பி கண்டபடி முகநூலில் பகிர்ந்து கொள்ளாதேங்க. எங்கட இலட்சியம் நோக்கம், எங்கட இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் வந்து கொல்லப்பட்டது, எங்கட மாவீரர்கள் வீரச்சாவடைஞ்ச எல்லாமே இந்த தமிழீழம் வந்து அந்த ஒற்ற கோரிக்கைக்காக அந்த தமிழீழ மண்ணை மீட்கும் வரையும் எங்கட போராட்டம் ஓயாது. எந்த சிங்கள அரசு மாறினாலும் சரிதான், அந்த அரசு அதுக்கு பின்னால போற வேலையை மட்டும் தயவு செய்து இளைஞர்கள் வச்சுக்கொள்ளாதேங்கோ. பல்கலைக்கழக மாணவர்கள் சொல்லக்கூடியது கவ அவதானமாக செயல்படுங்க. இந்த படித்த முட்டாளோடு பின்னால தயவு செய்து போயிடாதேங்க. போனா பாதாங்குள கிணத்து குழியிலோட தள்ளி உங்களையும் வந்து பண்டைய போய் பிக்குண்ட ஹாலில் விழுந்தாங்களே மூன்று எம்பி மேல யாழ்ப்பாணத்துல போய் ஜேபி வெற்றி பெற்ற எம்பிகள் மூன்று பேரும், அது மாதிரி உங்களை எல்லாரையும் பிக்குமார் ஹாலில் விழ வைப்பாங்கள் என்பதை வந்து சொல்லிக்கொண்டு, இதே பிக்குமார் தான் சண்டை நடக்கும்போது இராணுவ தளபதிகளுக்கும் அரச தலைவருக்கும் நூல் கட்டி அனுப்பி விட்டவங்க. அந்த பதிவுகளும் இருக்குது, மறந்து விடாதீங்க. அவன் கட்டுற நூல் வந்து தமிழ் மக்களின் கழுத்துல போடுற சுருக்கு தான் பிக்குமார் கட்டுற நூல் என்றதை சொல்லிக்கொண்டு அவதானமாக மக்கள் இருந்து கொள்ளுங்கோ. எல்லா அரசியல் தலைவருக்கும் சொல்லக்கூடியது அவசரம் அவசரமாக இந்த ஆண்டு இறுதிக்க கூடி உள்ளூராட்சியை எல்லாருமா சேர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு பகுதியை கொடுத்து நீங்கள் அதை வென்றெடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.